எப்பவும் ஒரே மாதிரி நாட்டுக்கோழி வறுவல் பண்ணி போர் அடிச்சு போச்சா? இந்த மாதிரி செய்யுங்க. பாதாம் மிளகு வறுவல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கேஜி அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இப்போ சீக்ரெட் பொடி பண்ணுறதுக்கு பத்து பாதாம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு. சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெய். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா நல்லா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போது தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க.
தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி நிறைய புதினா இலையை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கி வரும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போட்டோம். நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம இப்போ கழுவி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த சிக்கனையும் சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த எப்பவுமே கோழி வகையாக சேர்ந்ததெல்லாம் வந்து கவுச்சி வாசனை இருக்கும். அது போகிறதுக்காக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு நான் இதிலே வந்து முருங்கைக்காய் பொடி வச்சுருப்பேன் நான், அதையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆகட்டும். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கரை மூடி ஒரு மூணு நாலு விசில் விட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வெயிட்லாம் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இப்போ உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இப்போயே கொஞ்சம் எடுத்து அப்படியே கூட வச்சுட்டு சாப்பிட்லாம். நம்மளுக்கு வந்து நான் ட்ரையாக தான் பண்ண போகிறேன், சுக்காவாக பண்ண போகிறேன். அதனால நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கிறேன். நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு பாருங்கள், நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தூவிட்டு கஸ்தூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதையும் நல்லா பொண்ணு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கையில் கசக்கிட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா ட்ரை ஆகிடும். அவ்வளோதான். சிக்கன் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு இந்த க சிக்கன் பண்ண சட்டியில் கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட கோல்டு இருந்தால் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
கமெண்ட் பண்ணு.
ரசம் சாதம் கூட கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான். என்ஜாய் பண்ணுங்கள்.